கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. அறுபத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் இரட்சிப்பு வரும் என்று சங்கீதக்காரர் பாடியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். யாராலே இரட்சிப்பு வரும்? தேவனாலே, கர்த்தராலே இரட்சிப்பு வரும் என்ற அறிந்த சங்கீதக்காரர் அவருடைய பாதத்திலே தேவனையே நோக்கியே என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது என்று பாடியிருக்கிறார். ஐந்தாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென். நான் நம்புகின்ற காரியம் யாரால் கைகூடும்? தேவனால் மாத்திரமே கைகூடும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முதலாவது நாம் தேவனையை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். தேவனை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். அமர்ந்திருக்க வேண்டும் என்றால் என்ன? தேவனுடைய பாதத்திலே விழுந்து நான் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய சன்னிதானத்திலே அவரை நாம் பணிந்து குனிந்து ஆராதனை செய்து நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும். நான் எதிர்பார்த்த காரியம் கர்த்தராலே வரும் என்று சங்கீதக்காரர் சொன்னது போலவே நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தொழில்கள், நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய எதிர்காலங்கள், நம்முடைய தீராத பிரச்சனைகள், தீராத நோய்கள், சில வேலை வாய்ப்புகளை நோக்கி நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது தேவன் நம்மளுக்காக செயல்படுவார். தேவன் நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருகிற தெய்வமாக இருக்கிறார். சங்கீதக்காரர் விசுவாசத்தை பாருங்க. என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, அவசரப்படாத, காத்திரு, பொறுத்திரு, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிற காரியம் அவராலே வரும். நம்முடைய பலத்தினால் செய்து விடலாம், நம்முடைய ஆள் பலத்தினால் செய்து விடலாம், நம்முடைய பழக்கங்களினால் செய்து விடலாம் என்று நீங்கள் நம்பினீர்களாகில் அது அற்பமான காரியம். வேதம் இவ்வாறாக கூறுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை இந்த நாளிலே தேவன் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வாசையை இந்த வசனத்தை பிடித்து நீங்கள் ஜெபிங்க. அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. நாம் நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும். அவருடைய பலத்தினாலேயே அவர் செய்து முடிப்பார். பிறர் கண்கள் ஆச்சரியத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து முடிப்பார். நம்முடைய எதிர்பார்த்த காரியங்களை தேவன் நேர்த்தியாய் அதினதின் காலத்திலே அற்புதமாய் அதிசயமாய் செய்து முடிப்பாருங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. முதலாவது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. ரட்சிப்பு வரும். உம்மாலேயே ஆகும், உம்மாலேயே அது ஆகும். நாம் சொல்லும் பொழுது அவர் நமக்காக இறங்கி செயல்பட அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.